பிதுர் சாபம், முன்னோர் சாபம். நமது முன்னோர்கள் நம்மை சபிப்பார்களா? உண்மையில் கிடையாது. நம்ம தாத்தா பாட்டி எப்படி சபிப்பார்கள்? கண்டிப்பாக மாட்டார்கள். நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்ததிலிருந்து நமக்கு செய்ய வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து அவர்கள் புண்ணிய பலனையும் கொடுத்து அவர்களுடைய சொத்துக்களையும் நமக்காக கொடுத்து இவ்வளவு செய்த முன்னோர்கள் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து நீத்து வேறு உலகத்திற்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி சிரார்த்த கர்மங்களை சரிவரச் செய்யாமல் விடுவது மகா பாபம். அப்போ அந்த முன்னோர்கள் வருத்தப்படுவார்கள். அந்த வருத்தமே நமக்கு சாபமாக மாறும். சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமண தடை வரும், புத்திரபாகிய தடையெல்லாம் வரும். இதன் மூலமாக அந்த வம்சம் அபிவிருத்தியாகாமல் அப்படியே நின்று போகும். இதற்கு தான் இந்த திலஹோமம் எல்லாம் செய்வார்கள். நமது காளி நிவாசில் நாம் இந்த திலஹோம பூஜைகள், திருமண தடைக்கான பரிகார பூஜைகள், புத்திரபாகிய தடைக்கான பரிகார பூஜைகள் எல்லாம் செய்து கொடுக்கின்றோம். இதை தவிர்த்து ஜாதகங்களையும் பார்த்து பலன்கள் கூறுகின்றோம். விருப்பமுள்ளவர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளவும். Kali Nivas Vignesh. வணக்கம்.